சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்கள் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும் பொழுது பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் எப்படி இருப்போம் அப்படின்னு நிறைய நிறைய பேர் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்கள் வெளியில் வேலைக்கு கிளம்பினாலும் சரி, அவர்கள் வெளியிடங்களுக்கு சென்றாலும் சரி, பெண்கள் எப்படி இருக்க வேண்டும்? பல் விளக்கி இருக்க வேண்டும், குளித்திருக்க வேண்டும், முகத்தில் குங்குமம், நெற்றி வகுடிலும் நெற்றியிலும் குங்குமம் வைத்திருக்க வேண்டும், ஒரு துளி பூவாவது அவர்கள் தலையில் இருக்க வேண்டும், நைட்டி அல்லாது வேறு உடை, அதாவது நைட்டு படுத்திருந்த ஆடையோடு மறுநாள் இருக்கக்கூடாது. ஆண்கள் வெளியில் செல்லும் பொழுது அவர்கள் நெற்றியில் சந்தனமோ குங்குமமோ விபூதியோ அவரவர் மனதிற்கு ஏற்றாற்போல் ஒரு ஆன்மீக பொருள், தெய்வத்தின் பொருளாக அவர்கள் நெற்றியில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அவர்கள் போகும் பொழுது போய் வாருங்கள் அப்படின்னு வாய் திறந்து சொல்ல வேண்டும். அங்கே இருக்கும் வீட்டை சுற்றி இருக்கும் அனைத்து தேவதைகளுக்கும் அந்த குரல் கேட்க வேண்டும். மனதுக்குள் லாபகரமாக திரும்பி வர வேண்டும். நிறைய அதிர்ஷ்டங்களும் பெருக வேண்டும். கணவனுக்கு நீண்ட ஆயுளும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வேண்டும் என்று மனதிற்குள் சொல்ல வேண்டும். ஆனால் வெளிப்படையாக சொல்லும் வார்த்தை போய் வாருங்கள், சேமமாக, அதாவது நலமோடு போயிட்டு வாங்க அப்படின்னு நாம கண்டிப்பாக உரக்க சொல்ல வேண்டும். சில பேர் போகும்போது சொல்லாமல் போவார்கள், அது கெட்ட பழக்கம். மனைவி வாசல் வரை கணவனை போய் அனுப்பி வைத்து இந்த வார்த்தையை அவர்கள் காதும்படி, அவர்கள் காதுல கேட்கும்படி சொல்லிட்டு திரும்ப கணவன் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் தான் கதவை சாத்திட்டு உள்ள வரணும். இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பா ஒரு வீட்டுல நடந்தே ஆக வேண்டும், நடக்கணும். அந்த காலங்களில் இதெல்லாம் நடந்த உண்மை. இப்ப மாடியில் வீற்றிருந்தால் கூட கணவன் கீழே இறங்கி போகும் பொழுது அவர்கள் இறங்கி வந்து கணவனை பூமியில் நின்று வழி அனுப்பி வைப்பது ரொம்பவே சிறந்தது. மாடியிலிருந்து கை காட்டுவது அது அவ்வளவு நல்லதல்ல. இப்ப கை காட்டுவது, பாய் சொல்லுவது, பாய் என்ற வார்த்தை நல்ல வார்த்தை அல்ல. இப்ப நிறைய பேர் அந்த வார்த்தையை தான் யூஸ் பண்றோம், அது நல்ல வார்த்தை கிடையாது. போயிட்டு வாங்க, போய் வாருங்கள், இப்படி மகிழ்ச்சியான வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகள், முத்தான வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். இப்படி ஆகர்ஷண தேவதைகள் ஆங்காங்கே வீற்றிருப்பார்கள், அவர்கள் காதுகளுக்கு கேட்கும்படியாக நாம் சொல்ல வேண்டும். இப்படி கணவனை வெளியில் வழி அனுப்ப வேண்டும். பெண்கள் பல் துலக்காமல் கண்டிப்பாக அடுப்பு பற்ற வைக்க கூடாது. குளிக்கும் நேரம் இருக்குமோ இருக்காதோ, இருப்பினும் பல் விளக்காமல் அவர்கள் அடுப்பு வைத்தால் வீட்டில் தரித்திரம் முழுக்க முழுக்க பரவும். முகம் கழுவாமல் பல் விளக்காமல் அவர்கள் இரவில் போட்டிருந்த அந்த ஆடையோடு அடுப்பு இன்னும் தேவதை அது, சூரிய நாராயணன் வீற்றிருக்கும் அக்னி பிரவாகம் அது, நமக்கு அமுது கொடுக்கும் அமுது சுரபி அப்படின்னு சொல்லலாம். அந்த நாள் முழுவதும் நமக்கு ஆகாரம் கொடுக்கும் தேவதை அவங்க அன்னபூரணி. இப்படி எவ்வளவோ வகைகளை நாம் சொல்லுவோம். அதற்காக அந்த அடுப்பை நாம் இடுப்பு பற்ற வைக்கும் பொழுது குளிக்க வேண்டும் என்று நாம் வலியுறுத்தவில்லை. சாதாரணமாக தலையில் சிக்கெடுத்து தலையில் ஒரு பூ வைத்து நெற்றியில் குங்குமம் வைத்து முகத்தை நன்றாக கழுவி துடைத்து ஒரு குங்குமம் வைத்தாவது அந்த பல் துலக்கிவிட்டு அந்த அடுப்பை தொட்டு கும்பிட்டுட்டு நாம பற்ற வைப்பது மிக மிகச் சிறந்தது அப்படிங்கிறத நாம தெரிந்து அதனை நாம் செய்ய வேண்டும். இப்போ எவ்வளவோ வேலை பளு இருக்கு, இல்லாத காரணம் என்று சொல்ல முடியாது. இருப்பினும் சாஸ்திர குறிப்புகளில் நமக்கு தரித்திரங்கள் வரக்கூடிய நிலைகளில் இதன் முதல் இடமாக இது இருக்கின்றது. பெண்கள் பல் விளக்காமல் அடுப்பு பற்ற வைக்க கூடாது என்று இதனை நாம் ஃபாலோ செய்யணும். இதனை நாம் பயன்படுத்த வேண்டும், கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.